Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்கள். எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாயிருக்கிறது. மாமிசத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புவேனே. அல்லேலூயா. பாருங்க, இதை யார் சொல்லுகிறான்னா அப்போஸ்தலராகிய பவுல் சொல்கிறார். யாருக்காக ஒரு மனவேதனைப்பட்டு இப்படி சொல்லுகிறார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை ப நினைத்து, இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய சகோதரர்கள் பாருங்க, கிறிஸ்துவோட அன்பை விட்டு அவங்க பிரிஞ்சு இருக்கிறத பார்த்து ரொம்ப எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனை உண்டா இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். நான் சொல்கிறது பொய் இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன், கிறிஸ்துக்குள் உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாக இருக்குன்னு சொல்கிறாரு. ம பரிசுத்த ஆவியான நமக்குள்ளே இருக்கார். அப்போ பரிசுத்த ஆவி நமக்குள்ளே இருக்கும்போது அந்த மனசாட்சி கூட சாட்சி கொடுக்கிறதுன்னு சொல்கிறார். பாருங்க, என் மாமிசத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக என் மாமிசத்தின்படி என்னுடைய மாமிசத்தின் இரத்தத்தின் ரத்தம் இஸ்ரவேல் ஜனங்கள். அவர் பென்யமீன் இனத்தில் வந்தவர். பாருங்க, என் பென்யமீன் கோத்திரத்தில் வந்தவர். மாமிசத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்பினேன். பாருங்க, இதே மாதிரி வேதத்தில் ஒருத்தர் சொல்லுவார், மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மன்றாடி ஜெபிக்கும்போது ஜீவ புஸ்தகத்தில் என் பேரை கூட கிறுக்கி போடு ஆண்டவரே, இவர்களை மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி மன்றாடி ஜெபிப்பார், திறப்பில் நின்று ஜெபிப்பார். அது மாதிரி தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் அவர் என்னது நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புவேனேன்னு சொல்லி அந்த பாரத்தை அவர் ஏற்றுக்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும், அவங்க என்ன ஆண்டவர் அன்பு ருசிக்காமல் இருக்காங்களே, கிறிஸ்துவை விட்டு இப்படி விலகி இருக்கிறாங்களே, அறியாமல் இருக்காங்களேன்னு அவருக்குள்ள மிகுந்த துக்கமும் மனவேதனையும் உண்டாயிருக்குது.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் நாம் நல்லா இருந்தால் போதும், நம்ம ஏசப்பா அறிஞ்சுக்கிட்டோம், நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு நம்ம வழி தெரிஞ்சிருச்சு, ஓகே அப்படின்னு நம்ம அப்படி நினைக்காதபடி நம்ம எப்போவுமே மற்றவர்கள் மேல், அந்நியர்கள் மேல் ஒரு அன்பு, மனத்தாங்கல் நமக்கு வேணும், அன்பு வேணும். பாருங்க, புறஜாதி மக்களுக்கு இயேசு கிறிஸ்துனா யாருன்னே தெரியாது. அவங்க விக்கிரகத்தை வழிபட்டு கொண்டிருக்காங்க, அறியாமையில் இருக்காங்க, சத்தியம் அவங்களுக்கு தெரியல. அப்போ அவங்க கண்களிலிருந்து குருடர்களாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எல்லாம் ஒரு இருளின் அந்தகாரத்தில் இருக்குது. அப்போ தேவனை அறிந்த பிள்ளைகளாகிய நாம் அவர்களுக்காக நாம் தான் திறப்பில் நிற்க வேண்டும். எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இவ்வளோ தூரம் அவர் ஃபீல் பண்ணி, அவர் பாருங்க இவ்வளோ தூரம் மனவேதனையோடு சொல்கிறார், பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் சா எனக்கு சாட்சியாக இருக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவர் மனசாட்சியே ரொம்ப குத்துது. இஸ்ரவேல் ஜனங்க மாமிசத்தின்படி என் இனத்தார், என் சகோதரர், எனக்கு பதிலாக கிறிஸ்து விட்டு சபிக்கப்பட்டனாக எனக்கு ப அதாவது என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டனாக வேண்டும் என்று விரும்புவேனேன்னு சொல்லி எவ்வளோ தூரம் அவர் அதை அங்கலாய்த்து பேசுகிறார் பாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடு என்னோடும் பரிசுத்த ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் வெளிப்படுத்த என்னவென்றால், நம் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும். நம்மளோட சுய விருப்பம், சுய எண்ணம், சுய சிந்தை, என் குடும்பம், என் பிள்ளைகள், என்னுடைய என்னுடைய காரியங்கள் அப்படி என்று தனக்கு என்னதுன்னு என்று பார்க்காமல் மற்றவர்களுக்கு, பிறனுக்கு நாம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்கிறோம், பிறருக்கு, ஏழைகளுக்கு அவங்களால ஏதாவது ஒரு விதத்தில் நாம் எந்த விதத்தில் உதவியாக இருக்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் அவர்களுக்காக ஜெபிப்பது நம்மேல் விழுந்த கடமை. இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். புறஜாதி மக்கள் இருளின் அந்தகாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாவ பிடியில் சிக்கி தவிக்கிறார்கள். அந்த பாவ பிடியிலிருந்து சிக்க எடுக்க வேண்டும் என்றால் அந்த பவர் ஆஃப் அத்தாரிட்டி நம்மக்கிட்ட ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். நாம் அப்பா பிதாவென்று கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தை வைத்திருக்கிறோம். நாம் இது எப்பொழுதும் அல்ல, எப்பவுமே கடைபிடிக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை அறியாமல் பாவ அந்தகாரத்தில் மூழ்கி கிடக்கிற அவர்களுக்கு அவர்களுக்காக ஜெபிப்பது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. எப்படி பவுல் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பாவ இருளில் மூழ்கி கிடங்களுக்காக அவர் திறப்பில் நின்று ஜெபித்தாரோ, அது மாதிரி இந்த காலகட்டங்களில் புறஜாதி மக்கள் இருளின் அந்தகாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் சத்தியத்தை அறிந்தும் வழிவிலகி செய்கிற வழிவிலகச் செய்கிற காரியங்கள் என்ன? இதில் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா எங்களை மன்னிங்கப்பா, ஆண்டவரே அப்பா இந்த மக்களுக்காக நான் திறப்பில் நிற்கிற ஆண்டவரே, பாவ பிடியில் விக்கி சிக்கி தவிக்கிறீர்கள் ஆண்டவரே அப்பா நீங்கள் விடுதலை தர உம்மால் கூடும் என்று முழு மனதோடு நாம் முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஜூலை மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஆண்டவரே பதினாலாம் தேதியை காண கிருபை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா எங்களுக்கு ஜீவன் தந்து பலன் தந்து சுகம் தந்து அதிசயமாக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கீங்க. நன்றி அப்பா. அப்பா ஸ்தோத்திர கத்தை கேட்ட சத்தியத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தை அறிந்து கொள்ள ஆண்டவரே அல்லேலூயா எங்களை பலப்படுத்துக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலை கொண்ட ஆண்டவரே, அடிமை மறைத்து இறைப்படுங்க. வலிமையான வார்த்தைகள் ஆண்டவரே அப்பா வெளிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா நாங்கள் புறஜாதி மக்களுக்கு அநேகருக்கு உன் அன்பை அறிவிக்க வேண்டும் ஆண்டவரே. சத்தியத்தை மறைங்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கு என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிற ஜெபம் புண்ணியா ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. மீதை முழுதும் பொறுப்படுத்திக்கொள்ளுங்க. துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.